ரிஷபம் இவர்களுடைய வாழ்க்கையில எப்போதுமே உண்மையை மட்டும்தாங்க பேசுவாங்க. யாராவது ஒருத்தங்க இந்த ரிஷபராசிக்கார்ட்ட வந்து எனக்காக இந்த ஒரு தடவை நீ பொய் சொல்ல முடியுமா கேட்டாங்கன்னா நிச்சயமா என்னால பொய் சொல்ல முடியாது, ஆனா உனக்கு தேவையான உதவி நான் செஞ்சு தரேன்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்ககிட்ட யார் போய் பேசினாலும் சரிங்க, உனக்கு ஏதாச்சும் உதவி தேவைப்படுதா சொல்லு, நான் பண்ணித்தரேன், ஆனா அதுக்காக என்ன பொய்யெல்லாம் பேச சொல்லாதான் நான் நிச்சயமா மாட்டேன் அப்படின்னு எப்போதுமே பொய்களை மட்டும் பேசாமல் யாரையும் ஏமாற்றாமல் நேர்மையான ஒரு குணத்தை உடைய ஒரு நபர்கள்னா அது இவர்கள் தாங்க. அதாவது இந்த ரிஷபராசிக்காரர்கள். என்னதான் இந்த ரிஷபராசிக்காரர்கள் நேர்மையான குணத்தையும் நல்ல எண்ணங்களையும் கொண்டிருந்தாலும் இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் யாருமே அப்படி இல்லைன்னு தாங்க சொல்லணும். அதாவது இவங்க ஒரு இடத்துல போய் நேர்மையா இருக்காங்க, ஒருத்தவங்களுக்கு உண்மையா இருக்காங்க அப்படின்றதுக்காக எந்த ஒரு விதத்திலையும் மற்றவங்களை ஏமாத்தாம அவங்களுக்கு என்ன தேவை தேவையில்லைன்றதை புரிஞ்சுக்கிட்டு ஓரளவுக்காவது அவங்க கூட சேர்ந்து இருப்பாங்க. ஆனா சில நிமிஷங்களிலேயே இவங்க கூட இருக்கக்கூடிய நபர்களுக்கு உதவி செய்வாங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள். ஆனா கடைசி இவர்களுக்கு என்ன நடக்கும்னா, இவருக்கு யார் உதவி செஞ்சாங்க, அதாவது இந்த ரிஷபராசிக்காரர்கள் யாருக்கு உதவி செஞ்சாங்களோ அந்த உதவி செஞ்ச நபரே பின்முதுகுல குத்திட்டு போகக்கூடிய நிலைமை தான் இவர்களுடைய வாழ்க்கையில நடந்துகிட்டே இருக்குதுங்க. என்னதான் இவர்கள் மற்றவங்ககிட்ட ஏன்பா இப்படி பண்ண, தயவு செஞ்சு இனிமே இப்படி பண்ணாத அப்படின்னு சொல்லுவாங்க, கெஞ்சுவாங்க. மற்றவங்ககிட்ட ஏமாத்தாதீங்க, எதுக்காக இப்படி பண்றீங்க அப்படின்னு கெஞ்சதான் செய்வாங்களே தவிர, ஒரு சில நபர்களா இருப்பாங்க எப்படி சொல்றதா ஆர்டர் போடுவாங்க, ஏய் நான் சொல்றதை செய்யறா அப்படின்ற மாதிரி திமிரு பிடிச்சு பேசுவாங்க. ஆனா இவர்கள் அப்படி கிடையாதுங்க. யார்கிட்ட போய் பேசினாலும் சரி ரொம்ப பணிவா அன்போட மனசுல எந்த ஒரு கெட்ட எண்ணங்களோ இல்ல தப்பான விஷயங்களை வச்சுக்கிட்டா பேசாம மத்தவங்களுடைய மனசை புரிஞ்சுக்கிட்டு நடக்கக்கூடிய நபர்கள்னா அது நீங்க தாங்க. அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் நீங்க மத்தவங்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு இறக்கம் பாக்கீங்க அப்படின்றது. அதாவது ஒருத்தவங்க கஷ்டப்பட்டாங்கன்னா போதும், அவங்கள கஷ்டப்படுத்திட்டு ஒரு விஷயத்த எனக்கு தேவையா எடுத்துக்க மாட்டேன், அவங்கள நான் நிச்சயமா எப்போதுமே கஷ்டப்படுத்த மாட்டேன், அவங்களுக்கு தேவையான சந்தோஷத்தை கொடுப்பேன்னு எப்பவுமே நீங்க அப்படிதான் நினைப்பீங்க. அதாவது யாருக்கும் கஷ்டப்படுத்திடக்கூடாது, யாருக்கும் நம்ம கஷ்டத்தை கொடுத்துடக்கூடாதுன்னு எப்பவுமே நினைக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த ரிஷபராசிக்காரர்கள். ஆனா இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் இந்த அளவுக்கு நல்ல குணம் இருக்குதுன்னா இவர்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு கெட்ட விஷயம் நடக்க ஆரம்பிக்கும்ன்றதை எளிமையா தெரிஞ்சுக்க முடியும். ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா ரிஷபராசிக்காரர்கள் நீங்க இருக்கீங்க, உங்களுக்கு சொல்றேன், உங்களுடைய மனசுல இது இருக்கா இல்லையன்றதை மட்டும் நீங்க சொல்லுங்க. வாழவே பிடிக்கல சாமி, தினமும் செத்து செத்து பொழைச்சுக்கிட்டு இருக்கேன், கூட இருக்கிறவங்கள நான் ரொம்ப நம்பினேன், நண்பனா இருப்பான் நல்லவனா இருப்பான்னு, ஆனா அவன் எச்சக்கழ பொறுக்கியா இருப்பான்னு எனக்கு தெரியாம போச்சு. என் காதலி, என்னுடைய காதல் அவர்கள் மேல தீராத அன்பு வச்சு அவர்களுக்காக என்ன வேணாலும் செய்யலாம்னு நினைச்சேன். ஆனா அவங்க பணம் தான் முக்கியம், குணம் முக்கியம் இல்லைன்னு போயிட்டாங்க. ஆனா அவங்க சொகுசு வாழ்க்கை தான் முக்கியம், சந்தோஷமான வாழ்க்கை முக்கியம் இல்லைன்னு போயிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் நான் யார் மேல அன்பையும் பாசத்தையும் பல மடங்கு வச்சிருக்கணும், அவர்களா இப்படி நடந்துக்கிட்டாங்கன்னு நினைக்கும் போது எனக்கு மனசுக்குள்ள ஒரே வருத்தமா இருக்கு சாமி. வாழ பிடிக்கல, செத்து போயிடலான்னு தான் தோணுது. ஆனா என்ன பண்றது, குடும்பம் இருக்கே, குடும்பத்துக்காக உழைக்கணுமே, குடும்பமே வேணான்னு எனக்கு தோணாலும் என்னுடைய பிள்ளைங்க இருக்காங்களே, அவங்களுக்காகவாவது நான் உழைச்சாகணும்ல, இப்படி மொத்தமா விட்டுட்டு வந்துட்டா அவங்களுக்கு நான் செய்யறது துரோகம் ஆயிடாதா அப்படின்னு இவர்கள் மனசுக்குள்ள இப்பவும் அவங்க நினைச்சு வருத்தப்படுவாங்க. அதாவது எப்படி சொல்லலாம்னா, இவர்களை நிறைய நபர்கள் காயப்படுத்துவாங்க, கஷ்டப்படுத்துவாங்க, மனசுலயும் சரி உடலளவிலும் சரி ரொம்ப பாடாப்படுத்துவாங்க. ஆனா இவர்களால மத்தவங்களை காயமும் படுத்த முடியாது, அவர்களை கஷ்டமும் படுத்த முடியாது. உதவின்னு கேட்டா ஓடி போய் செய்வாங்க, அன்புன்னு கேட்டா அள்ளி அள்ளி கொடுப்பாங்க. வேதனைய எல்லாருக்கும் இல்லாத எல்லாத்தையும் எடுத்து இவர்களே அனுபவிச்சுக்குப்பாங்க. இப்படிப்பட்ட நபருடைய வாழ்க்கையில தாங்க கஷ்டம் எப்போதுமே இருக்கும். அதுதான் உண்மை, யதார்த்தமான ஒரு விஷயம். ஒரு விஷயம்னாலே அதுதான். யார் இங்க நல்லவனா இருக்கானோ அவனை தான் இந்த உலகம் ஏறி அவனை அப்படியே புடிச்சு முடிச்சு விட்டுரும் தான் சொல்லணும். அது போலதான் இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில நல்லது செய்யலாம், தப்பே கிடையாதுங்க. உங்களுடைய குணம் யாருக்கும் வராது. என்னதான் நீங்க மத்தவங்ககிட்ட போய் அடி வாங்கி கஷ்டப்பட்டு முச்சி மோதி அப்படின்னு வாழ்க்கையில உயர்ந்தாலும் உங்களுடைய மனசுல இன்னைக்கும் சரி என்னைக்கும் சரி எப்போதும் சரி மற்றவர்களை அசிங்கப்படுத்துவது, மற்றவர்களை காயப்படுத்துவது, மற்றவர்களை துன்புறுத்துவது போன்ற விஷயங்களை நீங்க என்னைக்குமே இன்னை நாள் வரைக்கும் பண்ணதில்லை. யாராவது ஒருத்தங்க அவங்க கிட்ட கோவப்பட்டு பேசினா கூட அவங்க கிட்ட மனசுல இறங்கி தான் நீங்க பேசுவீங்களே தவிர, அவங்க கோவப்பட்டு பேசுறாங்கப்பா அதனாலதான் நான் பேசுறேன் அப்படின்லாம் என்னைக்குமே நீங்க சொன்னதும் கிடையாது, செஞ்சதும் கிடையாது. இப்படிப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில இனி நல்லது மட்டும்தாங்க நடக்க போகுது. ரிஷபராசினுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றங்கள் ஏற்பட போகுது என்பதை பற்றி தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலுக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ரிஷப ராசிக்கார நண்பர்களே, நீங்க இனி வரக்கூடிய சிறிது காலத்திலேயே உங்களுடைய வாழ்க்கையில உடல் சார்ந்த நோயினால நீங்க நிறைய பாதிக்கப்பட்டிருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், ஒரு ஏழு வருஷமா எட்டு வருஷமாலாம் நீங்க உடல் சார்ந்த நோயினால தினமும் ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டிய நிலைமை. முக்கியமா கை காலில் வலிகளும் சரி, இல்ல ரொம்ப பெரிய ஏதாவது ஒரு சின்ன ஆக்சிடென்ட் இது போன்ற விஷயங்களாலையும் சரி, இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு பெரிய இதனால வேலைக்கு போக முடியாம, சரியா வேலைக்கு போக முடியாம, சரியான சம்பளம் இல்லாம, குடும்பத்தை பார்த்துக்க முடியாம பல அவமானங்களை சந்திச்சுட்டீங்க. இவங்களுடைய வாழ்க்கையில கஷ்டம் இருக்குது. முக்கியமா சொல்லணும்னா ரிஷபராசிக்காரர்கள் இப்போ வேலைக்கு போக முடியாத நிலைமைக்கு ரொம்பவே நோயினால, நோய் உபாதைகள்னால பல மடங்கு கஷ்டத்தை பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இவர்கள் இந்த நோய் ஒரு காரணம் தாங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான துன்பத்தை கொடுக்கறதுக்கே முக்கியமான ஒரு விஷயம். நோய் வந்துச்சா, நோய் வந்த அடுத்த நிமிஷமே உங்களுடைய வாழ்க்கையில வேலைக்கு சரியா போக முடியாம போகுது. வேலைக்கு போனாலும் அது முழுவதுமாக சரியா செய்ய முடியாம போகுது. இதனால சம்பளம்ன்ற ஒரு விஷயம் இவங்களுக்கு ரொம்ப குறைவா கிடைக்குது. சரி, சம்பளம் குறைவா கிடைச்சிருச்சா இப்போ வீட்டுக்கு வரலாம். இப்போ வேலைக்கு போறவங்க சம்பளம் பெருசா கொண்டு வரல அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய அவர்களுக்கே கடுப்பாக ஆரம்பிச்சிடும். என்னடா ஏழு கழுத வயசாச்சு, இன்னும் நீ சம்பாதிக்காம இப்படி தெரியுது அப்படின்ற கோபம், வெறுப்பு எல்லாத்தையுமே இவர்கள் மேல காமிக்க ஆரம்பிச்சிருவாங்க. கடைசியில ரிஷபராசிக்காரர்களுக்கு என்னடா இது வேலைக்கு போகலன்ற காரணத்தால என் மேல அவங்களுக்கு அன்பு இல்லாம போச்சா என்ன, நான் அவங்களுடைய பையன் தானே, நான் அவங்களுடைய தானே, மனைவி தானே, ஏன் என்ன இப்படி எல்லாரும் ஒதுக்குறாங்க அப்படின்ற மாதிரி எல்லா விஷயத்துலையுமே இவர்களை ஒதுக்கிட்டாங்கன்னு தாங்க சொல்லணும். ஏன் இவர்கள் ரொம்ப காலங்களாக, இன்னைக்கு நேற்று இல்லைங்க, பல வருஷமாக ஆசைப்பட்ட ஒரு விஷயம் தாங்க. அது என்னன்னா இந்த நாள் வரைக்கும் நடக்கல அப்படின்றத கூட வச்சுக்கலாம். இவர்கள் எப்படியாவது ஒரு நல்ல வேலையில அரசாங்க உத்தியோகத்துல போய் உட்கார்ந்துடணும் அப்படின்றதுதான். ஆனா இன்னைக்கு வரைக்கும் இவர்களால அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செய்யவே முடியலங்க. இப்படி ஒரு விஷயத்த பண்ணணும்னு எதிர்பார்த்தாங்கன்னா அது நடக்கக்கூடிய காலங்களாக இருக்கும். இனி வரக்கூடிய குறுகிய காலத்திலே நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு, நம்பவே முடியாத அளவுக்கு முக்கியமான ஒரு மாற்றம் இருக்குது. அது என்னன்னா, நீங்க வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கக்கூடிய அந்த வேலை வாய்ப்புகள் என்பது கிடைக்க போகுது. இதற்கு முன்பு வரைக்கும் உங்களுடைய வேலையில சரியான முன்னேற்றங்கள் இருந்திருக்காது. ஆனா இனி உங்களுடைய வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரிஷபராசிக்காரர்களுக்கு ப்ரொமோஷன் கிடைப்பதோடு சேர்த்து உங்களுடைய வாழ்க்கையில புகழ் வந்து சேரும். மற்றவர்களுடைய பாராட்டுகள் உங்களுக்கு கிடைக்கும். சம்பள உயர்வும் கிடைக்கும். இதற்கு முன்பு எல்லாம் நீங்க கடுமையா வேலை பார்த்துருப்பீங்க, ப்ரொமோஷனும் கிடைச்சிருக்காது, கொஞ்சம் போல பாராட்டுகள் கிடைச்சிருக்கும் எல்லாரும் முன்னாடி, அவ்வளவுதான். மற்றபடி இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில எந்த ஒரு பெரிய மாற்றங்களையும் வாழ்க்கையில பார்த்ததில்லை. இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நல்லதையும் நீங்கள் பார்க்க முடியும். உங்களுடைய கனவு வாழ்க்கையை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய காலங்களாக இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இனி இருக்கும். அந்த கனவு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கலாம், ஒரு சின்னதா வீடு கட்டலாம், ஒரு வண்டி வாங்கலாம். அதுவும் மிடில் கிளாஸ் போகலாம் சொல்லவே வேண்டியது இல்லைங்க. பல நாள் கனவாக இருக்குங்க இந்த வீடு கட்டுறதெல்லாம். மற்றவங்களுக்குலாம் வீடு கட்டணும்ப்பா கொஞ்சம் சீக்கிரமா அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா வாழ்நாள் கனவு சின்ன வயசுல இருந்து இப்போ வரைக்கும் இந்த ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில எனக்காவது ஒரு சொந்தமான வீடை கட்டிடணும், என்னுடைய சொந்தக்காரங்க அப்பா அம்மா முன்னாடி மதிப்பும் மரியாதையும் பெற்றிருக்கணும். வீடு இல்லைன்ற காரணத்துக்காக எவ்வளவு நாட்கள் என்ன எங்க அப்பா அம்மாவையும் சரி எங்களையும் சரி நிறைய நபர்கள் ஒதுக்கி வச்சிருக்காங்க. சொந்த பந்தம்னு சொல்லக்கூடிய நபர்கள் வீடு இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஒன்னா இருக்கக்கூட இல்லை. வக்கத்த பையன் அப்படின்னு சொல்லுவாங்க எங்க அப்பாவெல்லாம். எங்க வீட்டுக்கு வர சொந்தக்காரங்களுக்கு கூட விருப்பம் இருக்காது, ஒதுக்கிடுவாங்க எங்களை எல்லாத்தையுமே. ஒதுக்கி தான் வச்சிருக்காங்க இப்போ வரைக்கும். ஏதோ நாங்க சீக்கு வந்தவங்க போல எங்க கிட்ட இருந்து நோய் தொற்று அவங்களுக்கு பரவி அவங்களுக்கு ஏதாச்சும் ஆயிட்டுன்ற போல எங்களை ஒதுக்கி வைக்கிறாங்க. ஆனா நாங்க என்ன பண்றதுன்னு எனக்கும் புரியல. வீடு இல்லைன்ற ஒரு காரணத்தினால இவ்வளவு பிரச்சனைகளா, செல்வம் இப்ப எங்களிடம் பெருசா இல்லைன்றதுக்காக இந்த மாதிரியா இப்படி அப்படின்னு இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில இனி உங்களை ஒதுக்குனவங்க முன்பு, உங்களை விட்டு தள்ளி வச்சவர்கள் முன்பு உயர இடத்துக்கு போக போறீங்க. உங்க வாழ்க்கையில நீங்க கனவுல உலகத்திலேயே மிதந்திருப்பீங்க. ஒரு சில விஷயங்கள் நடந்தா நல்லா இருக்குமே, அப்படிப்பட்ட அதிர்ஷ்டங்களும் உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகுது. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் இனி வரக்கூடிய காலங்கள்ல தோல்விகள் இல்லாமல் வெற்றிகளை மட்டுமே உங்களுக்கு அள்ளி கொடுக்கும்.
காலங்காலமா நீங்க கடனால பாதிக்கப்பட்டு கடன் சுமையினால வாழ்க்கையில என்ன செய்யறதுன்னே தெரியாம குழம்பி போய் தான் நிக்கிறீங்க இன்னைக்கு வரைக்கும். இப்படிப்பட்ட கடன் சார்ந்த விஷயங்கள்ல, கடன் சார்ந்த பிரச்சனைகள்ல முழுவதுமான தீர்வுகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும். அன்பு கிடைக்காம நீங்க தவிச்சீங்கல்ல, அப்படிப்பட்ட வாழ்க்கை இனி மாறப்போகுது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு. ரிஷபராசினுடைய பெரும் கவலையாக இருந்த விஷயங்கள் எல்லாமே இனி டக்கு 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 டக்குன்னு மாறி நல்லது நடக்கும். அன்பே கிடைக்க மாட்டேங்கே சாமி, அன்பு கிடைக்கணும்னு நானும் வேண்டேன், ஆனா யாருமே என் மேல அன்பை கூட காமிக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு கவலைப்பட்டிருக்கீங்கல்ல, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை மாறக்கூடிய சரியான காலங்களாக உங்களுடைய வாழ்க்கையில இருக்க போகுது. இதற்கு முன்பு வரைக்கும் நீங்க அனுபவிச்ச கஷ்டங்கள் எல்லாமே நொடி பொழுதில் காணாமல் சென்றுவிடும். அது மட்டும் இல்ல, நீங்க யாரெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில துரோகத்தை கொண்டாங்களோ அவர்களுக்கு சரியான பதிலடி கொடுக்கக்கூடிய நேரமாகவும் இருக்கும். முக்கியமாக உங்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கு எடுத்துக்கிட்டா கூட, அதாவது இந்த ரிஷபராசனுடைய வாழ்க்கையில இன்னைக்கு எடுத்துக்கிட்டா கூட, ஒரு இடத்துக்கு போனாங்க அப்படின்னா ஏதாவது ஒரு பிரச்சனை இவர்களுடைய வாழ்க்கையில மற்றவர்களால இவர்களுக்கு ஏற்படும். இவர்கள் தப்பே பண்ணியிருக்க மாட்டாங்க, நல்லதுதான் யோசிச்சிருப்பாங்க, நல்லதுதான் செஞ்சிருப்பாங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய நபர்கள் அப்படி இருப்பாங்களா? மாட்டாங்க. இவர்களை கஷ்டப்படுத்துறது, காயப்படுத்துறதுன்னு எப்போதுமே செய்யக்கூடிய நபர்கள் இப்போதும் அதே போல செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அப்படிப்பட்டதுக்கும் தீர்வுகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, இனி நாள் வரைக்குமே இந்த காதல் விவகாரங்கள்ல பெரும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் பார்த்திருக்காங்க. காதல் என்னைக்காச்சும் வெற்றி கிடைச்சிருமா சாமி, காதல் வாழ்க்கையில ஒரு மாற்றம் ஏற்பட்டாதான்னு இவர்கள் யோசிக்காத நாட்களே கிடையாது. இப்படிப்பட்ட காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்பது அடியோடு நீங்க ஆரம்பிக்கும். நீங்க எதிர்நாள் வரைக்கும் எந்த ஒரு விஷயத்துக்காக வாழ்க்கையில போராடினீங்களோ அப்படிப்பட்ட போராட்டத்திற்கு வெற்றி கிடைக்கக்கூடிய காலங்களாக இனி இருக்க போகுது. தோல்விகளை எல்லாத்தையுமே நீங்க ஓரமா வைக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. இனி நீங்க எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் பயப்பட வேண்டாம். எதை பத்தியும் யோசிச்சு மனசு போட்டு குழப்பிக்க வேண்டாம். தைரியமான ஒரு வாழ்க்கையை நீங்க முன்னோக்கி எடுத்து வைங்க. தோல்விகள் இல்லாத வெற்றிகளை மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பார்ப்பீங்க. இனி யாராக இருந்தாலும் சரிங்க, உங்களை பார்த்து அஞ்சுவாங்க, பயப்படுவாங்க, மரியாதையும் கொடுப்பாங்க. இப்படிப்பட்ட சொர்க்க பூமியை நீங்க உங்களுடைய வாழ்க்கையில